இது வந்து ஒரு நல்ல விஷயம். ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்குது, அது வந்து பொதுமக்களுக்கு பயனுள்ள ஒரு விஷயந்தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் கேட்டிங்கன்னா இந்த கடந்த பதினோரு ஆண்டு கால bjp ஆட்சியில் அவங்க செஞ்ச மிகப்பெரிய நல்ல விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவங்க கார்ப்பரேட் டேக்ஸை குறைச்சாங்க. இது ரெண்டாவது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் வேறு சில விஷயங்களும் இருக்குது. நீங்கள் சொன்னீங்க நேற்று ஐம்பத்தி ஆறாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தை கூட்டி முடிவு எடுத்தாங்கன்ட்டு, அது உண்மை இல்லை. முடிவு வந்து ஏற்கனவே ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்கு முன்னாடியே எடுத்துட்டாங்க. அதை வந்து பிரைம் மினிஸ்டர் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டார். இப்போ கேள்வி என்னென்னா, கடந்த சில காலங்களில் நிறைய பேர் எங்கள் அந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்குதே அது கொஞ்சம் ஜிஎஸ்டி குறைங்க அப்படின்னு கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க, இதுக்கெல்லாம் எங்களுக்கு அதிகாரமே கிடையாது, ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு தான் அதிகாரம் இருக்குது, எல்லாமே ஜிஎஸ்டி கவுன்சில் தான் முடிவு பண்ணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போது இது ஜிஎஸ்டி கவுன்சிலே முடிவு பண்ணலை, அதுக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி பிரைம் மினிஸ்டர் முடிவு பண்ணி அவரே அதை அனௌன்ஸ் பண்ணிட்டார். அவர் பிரைம் மினிஸ்டர் என்ன அனௌன்ஸ் பண்ணாரோ அதை தான் இங்கே வந்து என்ன சொல்கிறது ரேட்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஏதோ ஒன்று அவங்க செய்த விதம் தவறாக இருந்தாலும் செய்த விஷயம் நல்லதுன்றதுனால நம்ம பாராட்டலாம்.
எட்டு வருடங்கள் கழிச்சு இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வரி குறைப்பு நடந்திருக்கு. பாஜகவோட மூத்த தலைவர் அண்ணாமலை கூட இது மக்களுக்கு கொடுத்த கிஃப்ட், ஆகஸ்ட் பிப்டீன்ல பிரதமர் கூறியதை வந்து நிறைவேற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க? என்ன மாதிரியான தாக்கத்தை மக்களுக்கு ஏற்படுத்தும்?
அதாவதுங்க, இது அண்ணாமலை மட்டும் இல்லை, எல்லாருமே என்ன பேசுவாங்க, இது வந்து ஒரு மிகப்பெரிய பொருளாதார சீர்திருத்தம், இது மிகப்பெரிய ஜிஎஸ்டி சீர்திருத்தம் அப்படின்லாம் பேசுவாங்க. சரி, நம்ம வந்து ஒரு முதல்ல அண்ணாமலை சொன்னதுக்கு வந்துடுவோம். இது வந்து பிரைம் மினிஸ்டர் கிஃப்ட்டு ப்ராமிஸ் பண்ணியிருந்தார், அந்த கிஃப்ட்டை கொடுத்துட்டாரு, பொதுமக்களுக்கு இது தீபாவளி கிஃப்ட்டு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நான் கேட்குற கேள்வி என்னென்னா, ஏதோ ஒரு தடவை நீங்கள் வரியை குறைச்சிட்டிங்கன்னா அதை வந்து மக்களுக்கு கிஃப்ட்டு கொடுத்தேன்னு சொல்கிறீங்க. கடந்த பத்து வருஷத்தில் bjp யில் லெஃப்ட் ரைட் அண்ட் சென்டரு வரிகளை ஏற்றிக்கினே தான் இருந்திருக்கிறாங்க. நான் பங்குச்சந்தையில் இருக்கிறதுனால நான் சொல்கிறேன் பாருங்கள், பங்குச்சந்தையை பொறுத்து பங்குச்சந்தையில் long term capital gain tax ஜீரோன்னு இருந்ததை பத்தாக்குனாங்க. அப்புறம் சில ஆண்டுகள் கழிச்சு பன்னெண்டு புள்ளி அஞ்சு ஆக்குனாங்க. Short term capital gain tax பத்து பர்சன்ட் இருந்தது, அதை பதினஞ்சு பர்சன்ட் ஆக்குனாங்க, அது திரும்ப இருபது பர்சன்ட் ஆக்குனாங்க. டிவிடெண்ட்டுக்கெலாம் டேக்ஸ் இல்லாமல் இருந்தது, அந்த டிவிடெண்ட்டுக்கெலாம் டேக்ஸ் கொண்டு வந்தாங்க. செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் டேக்ஸ்னு ஒரு டேக்ஸ் இருக்குது பங்குச்சந்தையில், அது வந்து ஐந்து மடங்கு ஏற்றி இருக்கிறாங்க கடந்த பத்து பத்து பதினோரு வருஷத்தில் அந்த ஆப்ஷன்ஸ் மார்க்கெட்டுக்கு. ஸோ அப்போ ஜிஎஸ்டியை குறைச்ச உடனே, ஒரு தடவை வரியை குறைச்ச உடனே பிரைம் மினிஸ்டர் வந்து கிஃப்ட் தீபாவளி கிஃப்ட் கொடுத்துட்டாருன்னா, அப்போ இத்தனை ஆண்டு காலமாக இத்தனை தடவை நீங்கள் வந்து வரிகளை ஏற்றுனீங்களே, அப்போ நீங்கள் கொடுத்ததுக்கு பேர் கிஃப்டா இல்லை அல்வாவா அப்படின்ற ஒரு கேள்வி நிச்சயமாக வருது.
ஸோ எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, ஒரு வரிகளை குறைக்கும் போது என்ன பண்ணுவாங்க, உடனே சீர்திருத்தம். அப்போ வரிகளை ஏற்றும் போது சீர்திருத்தம்ன்ற வார்த்தைக்கு ஆப்போசிட்டான வார்த்தை சீரழிவு. ஸோ அப்போ வந்து எப்போது அவங்க வரிகளை ஏற்றும் போது நாங்கள் வந்து வரிகளை ஏற்றுறோங்க, long term capital gain tax பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் ஏற்றுறோங்க, நாங்கள் பொருளாதார சீரழிவை கொண்டு வரோங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஸோ நீங்கள் வரியை ஏற்றும் போது ச பொருளாதார சீரழிவை பண்ணலை அப்படின்னும் போது ஒரு வரியை குறைக்கும் போது மட்டும் எப்படி பொருளாதார சீர்திருத்தம் அப்படிங்கிற ஒரு இது வருது. ஸோ இவங்க இது வரைக்கும் பண்ணது எல்லாமே அமெரிக்காவுடைய ப்ரெஷருக்காக மட்டும்தான் இவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஜிஎஸ்டி வரிகள் குறைஞ்சது பொதுமக்களுக்கு நல்லதாக இருந்தாலும், நம்ம எல்லாருக்குமே நல்லதாக இருந்தாலும், இதுக்காக நம்ம மிகப்பெரிய நன்றி சொல்லணும்னா அது மத்திய அரசாங்கத்துக்கு இல்லை, ட்ரம்ப்புக்கு தான் சொல்லணும்.
நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் கூட இதற்கும் அமெரிக்காவுடைய ஐம்பது சதவீத வரிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு ஒன்றிய நிதியமைச்சர் சொல்லியிருந்தாங்க. இப்ப நீங்க இப்படி சொல்றீங்க, இது எந்த மாதிரியான விஷயமா இருக்கும் சார்?
கண்டிப்பாக அதாவது இதுக்கும் அமெரிக்காவுக்கும் ஐம்பது சதவீதம் வரைக்கும் எந்த வரியும் எந்த சந் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்கிறது வந்து அது என்னென்னா எங்கள் அப்பன் குதிரைக்குள்ள இல்லை அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது தமிழில், அதுதான் உண்மை. ஸோ மேடம் நிர்மலா சீதாராமன் பற்றி சொல்லிடுறேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவங்க ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்த உடனே வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் எதிராக சில விஷயங்களை பேசினாங்க. அது வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் அது மே அதனால் அவங்க ஹாப்பியாக இல்லை, ரொம்ப அன்ஹாப்பி ஆகிட்டு இந்தியாவில் அவங்க தொடர்ந்து பங்குகளை விற்றுக்கினே வந்தாங்க. எந்த அளவுக்கு விற்றாங்கன்னா அது நம்ம ஒரு பொட்டென்ஷியலாக நம்முடைய பொருளாதாரத்தை சீரழிக்கும் அப்படிங்கிற அளவுக்கு போச்சு. அப்போ தான் என்ன பண்ணாங்க, ஒரு நாள் மீட்டிங் வச்சு அந்த வெளிநாட்டு முதலீட்டாளருக்கு நாங்கள் டேக்ஸ் எதுவும் போட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிவிட்டு உடனடியாக கார்ப்பரேட் டேக்ஸை வந்து குறைச்சாங்க. முப்பது சதவீதத்துலேருந்து இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சி அப்படின்னு குறைச்சாங்க. அப்பவும் இதே தான் சொன்னாங்க, நாங்கள் கார்ப்பரேட் டேக்ஸ் குறைச்சதுக்கும் இந்த வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலில் அருண் ஜேட்லி வந்து கார்ப்பரேட் டேக்ஸை முப்பதுலேருந்து இருபத்தஞ்சி சதவீதம் குறைப்பேன், அடுத்த அஞ்சு வருஷத்தில் குறைப்பேன்னு சொன்னவர் கடைசி வரைக்கும் அவர் செய்யவே இல்லை. ஆனால் இவங்க ஒரே ஸ்ட்ரோக்கில் இருபத்தஞ்சி கூட இல்லை, இருபத்தி ரெண்டு குறைச்சிட்டாங்க. ஸோ அதே போல் தான் இப்போது ட்ரம்ப்பு கொடுக்குற இந்த ஐம்பது சதவீத ப்ரெஷரோ கச்சா எண்ணெய் கச்சா எண்ணெய் வந்து ஒரு உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு congress பீரியடில், மன்மோகன் சிங் பீரியடில் கச்சா எண்ணெய் விலை நூற்றி முப்பது டாலர் இருந்தது. அப்போ இங்கே பெட்ரோல் அறுபத்தஞ்சு ரூபா இருந்தது. ஆனால் இப்போது உலகளவில் கச்சா எண்ணெய் அறுபத்தஞ்சு டாலர் தாங்குது, பாதியாக குறைஞ்சிருக்கு. அந்த கணக்கு பார்த்திங்கன்னா இங்கே முப்பத்தஞ்சு ரூபா தான் பெட்ரோல் இருக்கணும். ஆனால் இப்போ பெட்ரோல் விலை நூறுரூபா இருக்குது. ஏன்? ஸோ உலக அளவில் கச்சா எண்ணெய் பாதியாக குறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரஷ்யா கிட்டேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் முப்பது பர்சன்ட்டு டிஸ்கவுண்ட்டில் கச்சா எண்ணெய் வாங்குறீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அதில் இருபது சதவீத எத்தனால கலக்குறீங்க.
முதல்ல வந்து இந்த இருபது சதவீத எத்தனால் கலக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப அநியாயம். ஏன்னா நம்ம நாட்டில் தயாரிக்கப்படுகின்ற நிறைய கார்கள் வந்து பத்து சதவீத எத்தனாலுக்காக தயாரிக்கப்பட்ட கார்கள். அதில் இருபது சதவீதம் எத்தனால் கலந்திங்கனால் அது என்ஜின் வீணாக போயிடும். அதுக்கு இன்சூரன்ஸும் கொடுக்க மாட்டாங்க. சில இன்சூரன்ஸ் கம்பெனியெல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் இருபது சதவீத எத்தனால் கலந்த பெட்ரோல் நீங்கள் பயன்படுத்தினீங்கனால் உங்களுக்கு வந்து இது கிடையாது, இன்சூரன்ஸ் கிடையாது, சர்வீஸ் வாரண்டியே கிடையாதுன்னு சில நிறுவனங்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் இவங்க ஒரு ஆப்ஷன் கொடுக்கலாம். அந்த ஆப்ஷன் கூட எல்லாமே எல்லாருமே இருபது சதவீத எத்தனால் கலந்த பெட்ரோல் தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு மத்திய அமைச்சருடைய மகன் நடத்துகின்ற நிறுவனம் போன வருஷம் பதினேழு கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் இருந்த நிறுவனம் இந்த வருஷம் ஐநூற்றி பதினோரு கோடி ரூபாய் டேர்ன் ஓவர். எப்படி? எல்லாம் இந்த எத்தனால் மாயம்தான். ஸோ இதில் வந்து அமெரிக்காவில் ட்ரம்ப்பினுடைய ஆலோசகர் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவில் இருக்கிற சில எலைட் பீப்புள், ஒரு சில எலைட் பீப்புள் அவங்களுடைய லாபத்துக்காக மட்டுமே வந்து இந்த மாதிரிலாம் வந்து இந்திய அரசாங்கம் பண்ணுறாங்க, இதை வந்து இந்திய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அதனால் என்னென்னா, இவங்க வந்து இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னாலுமே கரெக்டாக பாருங்கள், அந்த நேரத்தில் தான், அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து இந்த ஐம்பது சதவீத வரி அமலுக்கு வருகின்றது. ஆனால் கரெக்டாக என்ன பண்ணாங்க, ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தான் அனௌன்ஸ் பண்ணாங்க. செப்டம்பர் மூணாம் தேதி அதை இம்ப்ளிமெண்டேஷனும் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு அரசியல் கட்சி சார்ந்தவங்க அவங்களுக்கு எது சாதகமாக இருக்குதோ அதான் பேசுவாங்க. ஆனால் பொதுமக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க ப்ரெஷரில் ஆக்ட் பண்ணாங்களோ இல்லை ட்ரம்ப்புக்கு பயந்து பண்ணாங்களோ பயப்படாமல் பண்ணாங்களோ குறைச்சிருக்கிறாங்க. அது நமக்கு சந்தோஷம்தான்.
ஸோ ஜிஎஸ்டி வரி வந்து இரண்டாயிரத்தி பதினேழு ஜூன் ஒன்றாம் தேதி துவங்குச்சு. சுமார் எட்டு ஆண்டுகள் ஆகிருச்சு. இதன் மூலமா திருப்பூர், கோவை போன்ற நகரங்கள் எல்லாம் தொழில் வளர்ச்சி வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பு உண்டாகுச்சு. இந்த வரி குறைப்பு வந்து எந்த மாதிரியான மீட்டுருவாக்கத்தை இந்த தொழில் வளர்ச்சியில ஏற்படுத்துங்க?
முதல்ல ஒரு அடிப்படையான விஷயம் தெரிஞ்சுக்கங்க. இங்கே தயாரிக்கப்படுகின்ற பொருட்கள் இங்கே விற்கிறாங்க, இதை வாங்குறவங்க இந்தியர்கள். இப்போ அவங்களுக்கு தான் ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்கு. ஸோ இது உள்நாட்டில் உற்பத்தி செய்து உள்நாட்டிலேயே பயன்படுத்துகின்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி திருப்பூர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறவங்க. இந்த வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த ஜிஎஸ்டி குறைப்பினால எந்த வித பயனும் கிடையாது. இன்னும் கேட்டிங்கன்னா ஒரு இந்த எக்ஸ்போர்ட்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். ஏன்னா இந்த அமெரிக்காவில் இந்த ஐம்பது சதவீத வரி.
இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லணுன்னாக்கா, எல்லா நாட்டுக்குமே ஐம்பது சதவீத வரி போட்டுட்டு நம்ம நாட்டுக்கும் அவர் ஐம்பது சதவீத வரி அமெரிக்க அதிபர் போட்டிருந்தாருன்னா அதனால் நமக்கு பெருசாக பிரச்சனை இருந்திருக்காது. ஏன்னா எல்லாரும் ஐம்பது ரூபாய் ஐம்பது பர்சன்ட் பண்ணும்போது நம்ம ஐம்பது பர்சன்ட் பண்ணுறான்றது வந்துடும். ஆனால் இப்போ உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளுக்குமே பதினைந்து, இருபது, இருபத்தைந்து தான், அதிகபட்சமாக இருபத்தஞ்சு தான். ஆனால் உலகத்திலே நமக்கு மட்டும்தான் ஐம்பது சதவீத வரி. அப்போது கண்டிப்பாக நம்மளால் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ண முடியாது, நம்முடைய பொருட்களை அங்கே யாரும் வாங்க மாட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சரி, இதுக்காக அவர் என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் உலகத்தில் நிறைய நாடுகளுக்கு இருபத்தஞ்சி தான் போட்டிருக்கிறோம், உங்களுக்கும் இருபத்தஞ்சி சதவீதம் தான். ஆனால் நீங்கள் ரஷ்யா கிட்டேருந்து கச்சா எண்ணெய் வாங்குறீங்க, அதனால தான் உங்களுக்கு கூடுதலாக இருபத்தைந்து சதவீதம் வரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நிறைய பேர் இங்கே என்ன சொன்னாங்க, நாங்கள் எங்கே கச்சா எண்ணெய் வாங்கினா உங்களுக்கு என்ன, எங்களுக்கு வந்து அதுக்கு அதிகாரம் இல்லையா, எங்கே பொருள் குறவாக கிடைக்குதோ அங்கே தான் நாங்கள் வாங்குவோம், இதில் என்ன தப்பு இருக்குது, எங்களோட சுதந்திரத்தில் நீங்கள் எப்படி தலையிடலாம் அப்படின்னு கேட்குறாங்க. இதே வந்து நீங்கள் கொஞ்சம் பின்னோக்கி பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை நடந்தது, ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது துருக்கியில் இருக்கிற நிறுவனம், ஏதோ ஒரு நிறுவனம் ட்ரோன்ஸ் விற்றுருக்குறாங்க பாகிஸ்தானுக்கு. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, அந்த துருக்கி நிறுவனங்கள்லாம் வந்து இந்தியாவில் செயல்படக்கூடாது, ஏற்கனவே செயல்பட்டு இருந்த ஒரு நிறுவனத்தை நீங்கள் இங்கே க்ளோஸ் பண்ணுங்கள், உங்கள் கான்ட்ராக்டை கேன்சல் பண்ண, நீங்கள் வெளியே போங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போது அந்த துருக்கி நிறுவனமும் ஒரு வியாபார நிறுவனம் தானே, அவங்க யார்கிட்ட பிஸ்னஸ் பண்ணால் உங்களுக்கு என்ன வந்தது, நீங்கள் ஏன் வந்து இங்கே பிஸ்னஸ் பண்ணக்கூடாதுன்றீங்க? இப்போ ட்ரம்ப் தான் சொல்கிறாரு. நாம் என்ன சொன்னோம், துருக்கி கூட நீங்கள் வந்து பாகிஸ்தான் கூட நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா எங்களா கூட பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, நீ வெளியே போங்கன்னு சொன்னீங்க. இப்போது அமெரிக்க அதிபர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் ரஷ்யா கூட பிஸ்னஸ் பண்ணிங்கனால் எங்களை கூட பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. அவர் பிஸ்னஸ் பண்ணக்கூடாதுன்னு கூட சொல்ல, வரி தான் ஐம்பது பர்சன்ட் அதிகமாக பண்ணார். ஆனால் நாம் வந்து துருக்கிக்கு என்ன பண்ணோம், வரியெல்லாம் ஏற்றலை, நீ வெளியே போகணும்னு சொன்னோம் நம்ம. அப்போது நாம் செஞ்சால் நியாயம், இது வந்து அமெரிக்கர்கள் செஞ்சால் நியாயம் அப்படின்றத எப்படி சொல்ல முடியும்? ஸோ பார்த்தீங்கன்னா கச்சா எண்ணெய் பாதியாக குறைஞ்சிருக்கு, இருபத்தஞ்சி முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வாங்குறீங்க, அதுக்கப்புறம் அதில் இருபது பர்சன்ட் எத்தனால் கலக்குறீங்க, இவ்வளவும் பண்ணிவிட்டு உலகத்திலே வந்து பெட்ரோல் விலை ரொம்ப அதிகமாக இருக்கிற நாடுகளில் நம்ம நாடு ஒரு நாடாக இருக்குது. ஸோ சமீபத்தில் நான் மலேசியா போயிருந்தேன், அங்கே ஒரு லிட்டர் பெட்ரோல் நாற்பது ரூபா. அதுக்கப்புறம் துபாய் போயிருந்தேன், அங்கே ஒரு லிட்டர் பெட்ரோல் அறுபது ரூபா. ஸோ நாற்பது ரூபா அறுபது ரூபா. அவங்களாம் வந்து மார்க்கெட் ரேட் கொடுத்து தான் கச்சா எண்ணெய் வாங்குறாங்க, டிஸ்கவுண்டட் ரேட்டில் க கச்சா எண்ணெய் வாங்குறதில்ல. ஸோ நம்ம மட்டும் ஏன்னாக்கா இப்போ இவ்வளவு வரிகள். ஸோ இதை வந்து அமெரிக்கா எதிர்த்து பேசுகிறாங்க. ஸோ இதில் என்னென்னா, இந்த கச்சா எண்ணெய் டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் வாங்குகிற லாபம் யாதோ ஒரு ரெண்டு பேருக்கோ மூணு பேருக்கோ போகுது. ஆனால் இந்த அமெரிக்கா போடுகின்ற ஐம்பது சதவீத வரி சாமானிய மக்கள், மிட் அதாவது இந்த நடுத்தர நிறுவனங்கள், குறிப்பாக திருப்பூர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எத்தனையோ நிறுவனங்கள், இவங்க எல்லாரையுமே வந்து வந்து ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்பட போகுது.
இன்னும் கேட்டிங்கன்னா ஒரு கூடிய விரைவில் பீகாரில் election வருது. அந்த election வந்து bjp க்கு ஒரு வாழ்வா சாவா அப்படின்ற ஒரு பிரச்சனையில் தான் இருக்குது. அது என்னென்னா, மத்திய அரசாங்கத்தில் bjp க்கு மெஜாரிட்டி கிடையாது. அவங்க வந்து நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு ரெண்டு பேருடைய ஆதரவோடு தான் அங்கே ஆட்சி அமைக்கிறாங்க. ஒருவேளை அங்கே பீகாரில் ஒரு பெரிய தோல்வி ஏற்பட்டால் அது இவங்களுடைய ஆட்சிக்கே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸோ அதனால் இந்த சமயத்தில் ஒரு அமெரிக்காவுடைய எதிர்ப்பும் அதிகமாக இருந்ததுனால் ஒரு பெரிய பொருளாதார பிரச்சனைகள் வரும். ஸோ அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஜிஎஸ்டியை குறைச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம அந்த அனாலிசிஸ்க்காக நம்ம எது பேசினாலுமே அவங்க வந்து விருப்பப்பட்டு குறைச்சாலோ அல்லது அமெரிக்காவுடைய ப்ரெஷர்னால் குறைச்சாலோ ஏதோ ஒன்று குறைச்சிருக்கிறாங்க. நமக்கு வந்து அது ஒரு சந்தோஷம்தான்.